ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு egg ghee roast gravy recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எக்கில் எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு அஞ்சு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய், அவிச்சு வச்சுருக்கிற முட்டையை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க முட்டையை நம்ம ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம வந்து ghee roast gravy தான் செய்ய போகிறோங்க. நம்ம வந்து நெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த கிரேவி வந்து டேஸ்ட் வந்து நமக்கு பன்னீர் பட்டர் மசாலா மாதிரி நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நெய்யில் முட்டையும் ஒரு சைடு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படியே திருப்பி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வேக வச்சு தனியாக பிளேட்டில் மாற்றிருங்க. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ அதே பேனில் நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்த்துற வேண்டாங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறம் மாறி வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஒன்றரை டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சம் திக்காக இந்த அளவுக்கு கிரேவி ஆனதுக்கப்புறம் நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா முட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த கிரேவியில் வந்து முட்டை நல்லா கோட் ஆக வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம மல்லி இலை சேர்த்துட்டு இறக்கிடுங்க. கொஞ்சம் தாராளமாகவே மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான egg ghee roast gravy recipe ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.